தமிழக அரசியல் களம் நாளுக்கு நாள் பரபரப்பாக சென்று கொண்டிருக்கும் சூழ்நிலையில் நேற்றைய தினம் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். அப்போது பொதுச் செயலாளர் Edapadi பழனிசாமி கலந்து கொண்டு பேசியது நிர்வாகிகளை உற்சாகமடைய செய்துள்ளது. திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற குறிக்கோளுடன் திமுகவை எதிர்ப்பவர்கள் ஓரணியில் சேர வேண்டும் என பாஜக தலைவர் கூறியது போலவே எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஓரணியில் சேர அனைத்து வாய்ப்புகளும் இருப்பதாக கூறப்படுகிறது. அதிமுக பாஜக கூட்டணிக்கு பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணியில் பல கட்சிகள் இணையலாம் என கூறப்பட்டு வந்த நிலையில் விஜய் அல்லது seeman கூட்டணிக்கு வரலாம் என பேச்சுக்கள் அவ்வப்போது அடிபட்டுத்தான் வருகிறது. அந்த வகையில் விஜய் கூட்டணி தொடர்பாக அறிவிக்காத போது தனித்து போட்டியிடுகிறாரா அல்லது விஜய் பக்கம் கூட்டணி ஏதும் அமையாமல் இருக்கிறது. திமுகவை பொறுத்தவரை கூட்டணி ஏதும் உடையாமல் இருந்து வருகிறது. அதிமுகவிலும் அதே நிலைப்பாடு இருக்கையில் விஜய் அதிமுக கூட்டணிக்கு வருவது கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் பொதுச் செயலாளர் Edapadi பழனிசாமி தலைமையில் அதிமுக மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்களின் 2 நாள் ஆலோசனைக் கூட்டம் நேற்று தொடங்கியது. அப்போது பூத் கமிட்டி அமைக்கும் பணிகள் குறித்து ஆய்வு செய்த Edapadi பழனிசாமி அடுத்த மாத இறுதிக்குள் பூத் கமிட்டி அமைக்கும் பணிகளை முழுமையாக முடிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது நாளாக இன்று தொடங்கிய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் விஜய் குறித்து பொதுவெளியில் விமர்சனங்கள் தெரிவிக்க வேண்டாம், விஜய் பற்றிய பேச்சுக்களை நிறுத்திக் கொள்ளுங்கள் என உத்தரவு சென்றுள்ளதாம். இந்த அறிவுறுத்தல் படி பார்த்தால் விஜய் அதிமுக கூட்டணியில் இணையலாம் என கூறப்படுகிறது. ஆனால் விஜய் தரப்பிலிருந்து தேர்தல் வியூக அமைப்பாளர் பிரசாந்த் கிஷோர் கூட்டணி கிடையாது, முதல்வர் விஜய்தான் என கூறியதும் தலைமையை தவிர மற்றவர்கள் சொல்வது உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகள் இல்லை என விளக்கம் வந்தது. இதனைத் தொடர்ந்து ஆதவ் அர்ஜுனா பேசுகையில் அதிமுக பாஜகவுடன் கூட்டணியில் இருப்பதால் கட்டாயம் கூட்டணி இல்லை என கூறினார். இதனைத் தொடர்ந்தே தவெக கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் பாஜக மற்றும் திமுகவுடன் கூட்டணி இல்லை என தெரிவித்தார். இரண்டாம் கட்ட தலைவர்களை தவிர விஜய் இதனை உறுதிப்படுத்தவில்லை. இதன் மூலம் கடைசி நேரத்தில் கூட விஜய் அதிமுகவுக்கு ஆதரவு கொடுக்கலாம் என கூறப்படுகிறது. பாஜக தலைவர்களான நயினார் நாகேந்திரன், தமிழிசை எல்லாம் பாஜக கூட்டணிக்கு அழைப்பு விடுத்துத்தான் வருகின்றனர். அதனை தவெக மறுக்கவில்லை. இதனால் தேர்தலுக்கு ஒரு வருடம் உள்ள சூழ்நிலையில் பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதாகவும் விரைவில் கூட்டணி அமையலாம். அப்படி அமைந்தால் கட்டாயமாக திமுக வீழ்த்தப்படும் என கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.